ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் இப்போ காலையில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டம் ஹார்பருக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சரை மணி. அஞ்சரை மணிக்கு தான் நாங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்புனோம். ஆன் the வேல அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம், அதை ஒரு விளாகாவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். ஆனால் மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்த மாதிரி கடைசியாக மைக் எடுக்காமல் வந்துட்டோம். ஆனால் ஒரே இறைச்சலாக இருந்தனால தான் வாய்ஸ் வந்து சரியாக கிளியராக பதியலை. சரி my families, ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோவில் உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே நாங்கள் வரும்போது பிள்ளைத்தோப்பு சூசையப்பர் சர்ச்சு திருவிழா, அதனால் லைட்டிங்லாம் சூப்பராக இருந்தது. காலையில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் போகும்போது பயங்கர இருட்டாக இருந்துச்சு. ஆனால் அங்கேருந்து ரிட்டர்ன் வரும்போது அப்படியே விடிஞ்சிருச்சு. இப்போ மணி ஆறரெல்லாம் தாண்டிருச்சு பார்த்துக்கோங்க. நாங்கள் கரெக்டாக துறைமுகத்துக்கு வந்துட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா முட்டம் ஹார்பர் தான். ஓகேவா? அப்படியே காரில் ஃப்ரண்டில் கண்ணாடியெல்லாம் பயங்கரமாக பனிமூட்டமாக இருந்துச்சுது பாருங்க. அப்படியே காரை கொண்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தாச்சுன்னா ஏகப்பட்ட வண்டிகள் இருந்தது. எதுக்காகனா இங்கே மீன்கள் வந்து ஏலம் போட்டு அப்படியே விற்பனைக்காக எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா, தொழில் பண்ணுறவங்க. அப்படி நிறைய வண்டிகள்லாம் இருந்துச்சுது. அப்படியே சரி நம்ம வந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன்களெல்லாம் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. காலையிலே போட்லேருந்து மீனெல்லாம் எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே ஏலம் போடுறதுக்கு வெளியில் கொண்டு வருவாங்க. அதுக்காக தான் அந்த பாக்ஸில் போட்டு எடுத்து ஒவ்வொரு மீன்களையும் பிரித்து கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நேரம் தான் நாங்கள் கரெக்டாக என்ட்ரி ஆனோம். நிறைய நிறைய மீன்கள் இருந்துச்சுது. எல்லா மீன்களையும் பார்த்துட்டு அப்படியே எங்களுக்கு பிடிச்ச மீன்களை ஒரு சில மீன்களை பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டோம். இங்கே வந்து வாங்கும்போது கொஞ்சம் விலைக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ் மீனாக கிடைக்கும் பார்த்துக்கோங்க. போட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே அண்டர் கிரவுண்டுக்குள்ளாடி எவ்வளோ ஐஸ் தெரியுதா உங்களுக்கு, உள்ளாடி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மீன்களாக எந்த மீனாக இருக்கட்டும் அவங்க பிடிச்சி இதுக்குள்ளே தான் ஸ்டோரேஜ் பண்ணுறதா சொன்னாங்க. உள்ளே பாருங்கள் நிறைய மீன் இருந்துச்சுது. உள்ளே போய் பக்கத்துல எல்லாம் எடுக்க முடியல. நல்லா பெரிய பெரிய மீன்லாம் போட்டு சூப்பராக ஸ்டோர் பண்ணி வச்சு. இப்படி தான் போட்டில் மீன்லாம் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது நான் இது ரெண்டாவது டைம் பார்க்குறேன்.
இருந்தாங்க.
பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடிலாம் எப்படி பிடிப்பாங்க, எப்படி கொண்டு வருவாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே ஐடியா இல்லை, ஐடியாவே கிடையாது எனக்கு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். இந்த மாதிரி உங்களுக்கும் தெரியுமா அப்படிங்கிறது தெரில. தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சரியா. இப்படி தான் மீன்லாம் பார்த்துக்கோங்க. ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு சூப்பராக ரெண்டு பக்கம் கயிறு கட்டி இந்த மாதிரி எடுத்து எடுத்து வெளியில் என்ன செய்கிறாங்க கொண்டுட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த மீன் வலைகளால் தான் மீன்லாம் பிடிப்பாங்களாம். ஒரு சில நேரங்களில் அந்த மீன் வலைகள்லாம் என்ன செஞ்சிருமோ பிஞ்சிருமோ. அதுக்கப்புறம் அதை கரையில் கொண்டு வச்சு வலையெல்லாம் கோர்த்து கட்டி அப்படி நிறைய வேலைகள் உழைப்பு வந்து பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே போட்டுக்கு வந்த பிறகு தான் நானே பார்த்துக்கிட்டேன். அங்கே காலையில் எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கம் இல்லாமல் அப்படி கஷ்டப்படுறத பார்க்கும்போது அந்த அந்த இடத்துல நின்று பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த மீன்கள்லாம் கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ஒரு வழியாக மீனை கொண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மீன் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சாக்காணி பாறைன்னு சொல்லுவாங்களாம். உங்கள் ஊர்லலாம் இதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். சாக்காணி பாறையாம் சரியா. இவ்வளோ மீனோட விலையை கேட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாங்க. மீனை எடுக்கும்போது அப்படியே கையில் நறுக்குன்னு ஒரு முள்ளு குத்திருச்சு. சரி பரவாயில்ல, விட முடியாதுல்ல, அப்படியே மீனெல்லாம் எடுத்து வச்சு உங்கள்கிட்டையும் காமிக்கணுமேனு சொல்லி தான் கையோட எடுத்து காமிச்சாச்சுங்க. இவ்வளோ மீன் ஆயிரம் ரூபாய்க்கு பரவாயில்லையேன்னு சொல்லுங்கள். நிறைய மீன் இருக்குது. நாங்கள் இது ஒரு நாலு ஃபேமிலி எடுப்போம் சரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், நம்ம கண்மணி பாப்பா பாருங்கள் யாருக்காக காத்துட்டு இருக்காங்கன்னா மோட்ரு சுவிட்ச் போட்டிருக்கீங்க.
மோட்ரு சுவிட்ச் போட்டாலே அவங்க வந்து இந்த முடுக்க விட்டு என்ன செய்ய மாட்டாங்க, எந்த பக்கமும் போக மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி தான் அது தெரியுதுங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸில் இதை பற்றி சொல்லியிருந்தேன். எனக்கு இந்த லென்த் வீடியோவில் நீங்கள் லைவாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள், மோட்ரு போட்டிருக்கேன், தண்ணி மேலே ஏறிட்டு இருக்கு. பைப் வழியாக அந்த தண்ணி ஏறுறது எதுவோ அவங்களுக்கு சவுண்டு கேட்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க, எப்படியும் இதில் தண்ணி வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. அதனால தான் லாஸ்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, என்ன கவனிக்கல. லாஸ்ட்டில் நான் பார்த்ததும் என்ன பார்த்துட்டாங்க பாருங்களா. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தேன்னா அப்படியே ஐயோ நம்மளை வேற இவங்க கி வீடியோ எடுக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மூஞ்சா அப்படியே அப்ராணி மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வெக்கப்பட்டு ஒரு வழியாக என்ன பண்ணிடுறாங்க, முடுக்க விட்டு வெளியில் போயிடுவாங்க. பார்த்துட்டே இருங்க, குடுகுடுன்னு வெளியில் போயிடுவாங்க. அது வரைக்கும் இந்த முடுக்கில் அங்கிட்டு இங்கிட்டும் அழகாக பார்த்துட்டு இருந்தவங்க. ஆனாலும் அந்த அங்கோடி சுற்றி இந்த பக்கம் வந்து மீண்டும் வந்து என்னையே தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னா, நம்ம நிற்கணுமா, அம்மா இருந்து மோட்டரை பார்த்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக என்ன பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனசு கேட்கல. எட்டி எட்டி அந்த செவுத்துல பாருங்க, கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருங்க. எனக்கு அதை வீடியோ எடுக்க எடுக்க ஒரு பக்கம் சிரிப்பு வேற. ஏன்னு கேட்டாச்சுன்னா அவளுக்கு மனசு அந்த இடத்த விட்டு போகவே இல்லை. ஏன்னா அந்த மோட்டர் தண்ணி வெளியில வந்து நாலு சத்தம் போட்டு அதுக்கப்புறம் தான் அவளுக்கு ஒரு திருப்தியா இருக்கும் போல. பாருங்க, அப்படியே மறைஞ்சு போயாச்சா. இனியும் பாருங்க வந்து வந்து நிப்பாங்கங்க. இப்படி ஒரு அறிவுள்ள பிள்ளைய பாருங்க. எங்க வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க கூட இவ்வளவு பொறுமையா நின்று ஒரே இடத்துல நின்று பார்ப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஆனா நம்ம கண்மணி எனக்காக இப்படி ஒரு வேலை டெய்லி பண்ணி தருவாங்க. நீங்களே பாருங்க, அதை பார்த்து பார்த்து எனக்கு ஒரே சந்தோஷம். இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படா இவ வீடியோல கத்துவா கத்துவான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தா மோட்டர் நிறைஞ்ச பாடு இல்லை, கண்மணி விட்டு போற மாதிரி இல்லை. எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்து. இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, டெய்லி மோட்ரு போடும்போது கண்மணி வந்து எனக்கு இந்த வேலையை எப்போவுமே செய்கிறாங்க. சரிங்க, நான் வந்து ஷார்ட்ஸில் தான் சொல்லியிருந்தேன். லாங் வீடியோலாம் ஃபுல் டைம் அவள் காவல் இருக்கிறத உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கண்மணியை நீங்கள் எல்லாருமே பாராட்டி ஆகணும். ஏற்கனவே நீங்கள் நிறைய பேர் வந்து பாராட்டி இருந்துங்க. இன்னும் நீங்கள் அதிகமாக கண்மணியை கண்டிப்பாக பாராட்டுங்க. சரியா? ப்ரூனோ அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, கண்மணி மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. கண்மணி இப்படி பண்ணுறது டெய்லி எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னு கேட்டாச்சுன்னா நான் ரொம்ப நாள் வந்து மோட்டர்னால பல பிரச்சனையும் சந்திச்சிருக்கேன். ஏன்னா போட்டுட்டு போட்டுட்டு சம்டைம் மறந்து என்ன செஞ்சிருவேன், வெளியில் போயிடும். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிக்கு போயிட்டேங்க. மத்தியானம் பன்னெண்டரை மணி வரைக்கும் மோட்ரு ஓடி ஓடி தண்ணி ரோடெல்லாம் குளமாயிடுச்சு. அப்புறம் என்னோட பையன் எக்ஸாம் எழுதி மத்தியானம் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போன பையன் ரிட்டன் பன்னெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்து தான் என்ன செஞ்சாங்க, அந்த மோட்டரை ஆஃப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த கவலையே எனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஒரு வழியாக மோட்டர் நிறைஞ்சிருச்சு, கண்மணியோட வேலையும் முடிஞ்சிருச்சு. பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சாச்சு. இப்படி ஒவ்வொரு நாள் நடக்கும்போது கண்மணி thank you அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரை ஆஃப் பண்ணிடுவேன். நீங்களும் மறக்காமல் கண்மணிக்கு thanks சொல்லிடுங்க. சரியா? எனக்கு மோட்ரு போடுறதுக்கு நாங்கள் எதுக்கு thanks சொல்லணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்மணி செஞ்ச காரியம் வந்து சாதாரண காரியம் இல்லைங்க. இவ்வளோ நேரம் மோட்ரு பார்த்தது நானும் கடைசியாக நல்ல பேர் வாங்குறியான்னு ப்ரூனோக்கு கடைசியில் ஒரு மிதிங்க.